மாசரு பொன்னே வருக, திரிபுரமதை எரித்த ஈசனின் பங்கே வருக. மாதவன் தங்காய் வருக, மணிரதமதன் உலவ வாசலில் இங்கே வருக. மாசரு பொன்னே வருக, திரிபுரமதை எரித்த ஈசனின் பங்கே வருக.
நீங்க படிக்க வரீங்க? அம்மா படிக்க. அம்மா படிக்கல.
கோலமுகமும் குறுநகையும் குளிர் நிலவென நீல விழியும் பிறை நுதலும் விழுங்கிடும் எழில் நீலி என சூழி என தமிழ் மறை தொழும் மாசரு பொன்னே வருக, திரிபுரமதை எரித்த ஈசனின் பங்கே வருக.
அம்மா
வானம் நிலம் காற்று நெருப்பான ஐம்பூதம் உனதாணி தனை போற்றும் பணியாற்றுதே. பார் போற்றும் தேவாரம் ஆழ்வார்கள் தமிழாரம் இவையாவும் எழிலே உன் பாதம் போற்றுதே. திரிசூலம் கரம் ஏந்தி மாகாளி உமையே கருமாரி மகமாயி காப்பாற்று எனையே. மாசரு பொன்னே வருக, திரிபுரமதை எரித்த ஈசனின் பங்கே வருக. மாதவன் தங்காய் வருக, மணிரதம் அதில் உலவ வாசலில் இங்கே வருக. கோலமுகமும் குறுநகையும் குளிர் நிலவென நீல விலையும் பிறை நுதலும் விளங்கிடும் எழில் நீலம் என சூழி என தமிழ் மறை தொழும் மாசரு பொன்னே வருக, திரிபுரமதை எரித்த ஈசனின் பங்கே வருக. சரு பொன்னே வருக, திரிபுரமதை எரித்த ஈசனின் பங்கே வருக. மாதவன் தங்காய் வருக, மணிரதமதன் உலவ வாசலில் இங்கே வருக. மாசரு பொன்னே வருக, திரிபுரமதை எரித்த ஈசனின் பங்கே வருக.
நீங்க படிக்க வரீங்க? அம்மா படிக்க. அம்மா.